அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என் வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நான் எளிமையான முறையில் செலவு இல்லாமல் ஒரு sugar sakkarai noi இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடணும்னா நான் சொல்கிற மருத்துவத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். எந்த செலவும் இல்லாமல் நீங்களும் செஞ்சுக்கலாம். அப்படி என்னால் செய்ய முடியலையான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் அதை செஞ்சு கொடுப்பேன். எந்த ஒரு வகையான இதற்கு பண உதவின்னு கிடையாது, நன்கொடையும் கிடையாது. ஆனால் செய்கிற முறையை நான் சொல்கிறேன், நீங்களே செஞ்சு ஒரு முறை யாராவது sugar உள்ளவங்க முதல்ல செஞ்சு பாருங்கள். முதல்ல அவங்களுடைய குடலை நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. இரண்டாவது, நல்ல வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதன் பிறகு இப்போ மருத்துவத்துக்கு போங்க. ஒருத்தருக்கு sugar இருக்குன்னா sugar இனிப்பு தான் இருக்குது. அப்போ அங்கே என்ன நடக்குது? கணையம் அதனுடைய நீரை இன்சுலினை கொடுக்காததுனால தான் இந்த விளைவு நம்ம எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கோம். அப்போ உணவை மாற்றணும். முதல்ல கழிவுகளை வெளியேற்றணும். அதன் பின்பு நல்ல சூட்டை குறைக்கணும். அதுக்கப்புறம் உணவு மாற்றத்துக்கு வரணும். நீங்கள் sugar சுகர்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்குமே ஒழிக்க முடியாது. உணவை நீங்கள் சாப்பிட்ட உணவை அப்படி பின்னாடி திரும்பி பார்க்கணும். வெறும் சோறு இட்லி சோறு சோறு இட்லி சோறு இதையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இந்த sugar போகவே போகாது. ஒரு 15 நாளைக்கு நாளாவது உணவை நீங்கள் மாற்றணும். சிறுதானிய உணவு இருக்குது, பெருதானிய உணவு இருக்குது, இயற்கை அரிசி இருக்குது, நல்ல காய்கறி, கீரை, முட்டை, நெய், இந்த மாதிரி உணவுகளை மாற்றினால் மாற்றலாம். மருந்துங்கிறது மருந்து கிடையாது, அது உணவு தான். ஒரே ஒரு கிலோ வெந்தயத்தை 10 மணி நேரம் ஊற வைங்க. அந்த 10 மணி நேரம் ஊற வச்சு அது முளை வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நம்ம சோற்று கட்டால சாறை எடுத்து முறையாக அரைச்சி நல்லா காய வச்சு பவுடராக்கி வச்சுக்கோங்க. அதன் இது சாப்பாடு பின் சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி ராமபானம்னு ஒன்று தயாரிச்சுக்கணும். ராமபானம் எப்படி தயாரிக்கிறது? நல்லா 1 கிலோ சுண்ணாம்பு வாங்கிட்டு வரலாம். நல்லா ஊற வைக்கணும். அதை தெளிவு தண்ணியை எடுக்கணும். அதில் சீரகம் போடணும், சோம்பு போடணும், நல்லா பவள பருப்பும் கலந்துக்கணும். இன்னும் சிறப்பாக இருக்கணுமா இதை கலந்து இந்த தண்ணீரை அழகாக வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிக்கலாம். அதில் தென்னை மரத்தினுடைய முட்டி விரியாத பாலையாக அதில் சரிபாக்கு கட்டணும். இதெல்லாம் செஞ்சு சாப்பாட்டுக்கு பின் இந்த உணவு வெந்தயத்தையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி இந்த ராமபாணத்தையும் அருந்துக்கிட்டு இந்த உணவு கட்டுப்பாடோடு இருந்தால் இந்த தமிழ்நாட்டில் sugar இல்லாத மனிதர்களாக எல்லாரும் ஆகலாம். அப்படி உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா நான் இலவசமாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். கீழே வர என்னுடைய நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. இதை அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க. நான் இது ஒரு விழிப்புணர்வான கொடுக்கறதுனால இதை நான் ஒரு பணம் விற்பனைக்கு அல்ல. ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் நான் பார்க்குற அனைவரும் நான் மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துறது, நிறையா பேர் வியாபார தோரணத்தில் தான் இந்த யூடியூப்பில் ஓடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டியது கிடைக்கிறது செய்கிறாங்க. மருந்தை யாருமே வந்து இலவசமாக மக்கள்கிட்ட கொடுக்கறது கிடையாது. நான் கொடுப்பேன். இது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வைத்தியரை உண்டாக்கலாம். ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டில் நோய் இல்லாத நாடாக இருக்க என்னால் முடிஞ்ச அளவு இன்னும் நிறைய வீடியோ கொடுப்பேன். அனைவரும் பாருங்கள், பயனடைங்க. நன்றி, வணக்கம்.